பவுடரை வச்சு ஒரு சில டிப்பு பார்க்க போகிறோம். உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ஒரு ஹாப்பியாக இருக்கும். க்ளீனிங் பண்ணுறதுக்கு பவுடரை வச்சு முடியுமா அப்படின்னு உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, பாருங்கள். Welcome to அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஃபஸ்ட்டு டிப்பு பவுடரை வச்சு நம்ம க்ளீனிங் டிப்பு பார்த்துடலாம். அடுப்பு சமைச்சதோட ஏதாவது ஒரு காஞ்ச துணியை வச்சு லேசாக தொடச்சிருங்க. எப்போவும் நம்ம தொடச்சிட்டு தான் ஏதாவது ஸ்ப்ரே பண்ணி விட்டு தொடப்போம். இன்றைக்கி நம்ம வந்து தண்ணியே இல்லாமல் வெறும் பவுடரை மட்டும் வச்சு நம்ம வந்து நம்ம அடுப்பை வந்து க்ளீன் பண்ண போகிறோம். ரொம்ப ஒரு பயனுள்ள டிப்பு. கண்டிப்பாக பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஓகே, வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா ஒரு லைக் கொடுங்க. லைட்டாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு உள்ள பவுடர் மட்டும் ஃபுல்லாக எல்லா இடமும் போட்டு விடுங்க. போட்டு விட்டுட்டு கையால் அப்படியே தேய்ச்சி விடுங்க. உங்களுக்கு கையில் வந்து லேசாக ஒட்டும். ஏன்னா அடுப்பு வந்து லேசாக எண்ணெயாக தானே இருக்கும், அதனால் லேசாக ஒட்டும் உங்களுக்கு. நம்ம இன்னும் துடைக்கல, சும்மா சாதாரண துணியை மட்டும் வச்சு அழுக்கில் மட்டும் துடைச்சிட்டு இது பவுடரை போட்டிருக்குறோம். உங்களுக்கு ஒரு மாதிரியாக இருந்துச்சுன்னா ஒரு சின்ன ஒரு துணி, அடுப்பு துடைக்கிற துணியை, சுத்தமான துணியை வச்சு எல்லா இடமும் நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா தேய்ச்சி எடுத்துருங்க. உங்களுக்கு அழுத்தம் கொடுக்க முடியலை அப்படின்னா லைட்டாக நனைச்சிக்கிறங்க. முதல்ல எல்லா இடமும் நல்லா தேய்ச்சிட்டு லைட்டாக எல்லா இடமும் அந்த துணியை வச்சு ஃபுல்லாக எல்லா இடமும் நல்லா தேய்ச்சி விட்ருங்க. தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் அதே துணியை லைட்டாக நனைச்சிக்கிறங்க. நனைச்சிக்கிட்டு நீங்கள் தேய்ச்சிங்கன்னா உங்களுடைய அடுப்பு வந்து நல்லா பளபளன்னு போயிடும். அதுக்கப்புறம் நம்ம ஈர துணியை வச்சு துடைக்கிறோம்ல, அதோட ஒரு காஞ்ச துணியை வச்சு துடைச்சிட்டிங்கன்னா ஒரே ஒரு நிமிஷத்தில் உங்களுக்கு அடுப்பு வந்து உங்களுக்கு க்ளீன் ஆயிரும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நல்லா பளபளன்னு இருக்கும். எப்போதும் துடைக்கிறதுக்கும் பவுட்ரு போட்டு துடைக்கிறதுக்கும் உங்களுக்கு ரொம்ப ஒரு வித்தியாசமாக இருக்கும். நீங்களே கண்கூறாக கண்டிப்பாக பார்ப்பீங்க. ஓகே, உங்களுக்கு அழுத்தம் கொடுத்து துடைக்க முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் நனைக்க வேண்டியதில்லை, சும்மாவே துடைச்சாலே போதும். நான் வந்து லேசாக துணியை நனைச்சி நல்லா இறுக்கி புழிஞ்சிட்டேன். ஓகே, புழிஞ்சிட்டு துடைச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாகவே துடைச்சிடலாம். அதுக்கு முதல்ல நம்ம எல்லா இடமே பவுட்ரு பூசின மாதிரி நல்லா பூசி காஞ்ச துணியை வச்சு எல்லா இடமும் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அதே துணியை வந்து லேசாக நனைச்சி துடைச்சிடணும். இந்த உள்ளுக்குள்ளேயும் நீங்கள் லைட்டாக பவுடரை கொட்டி அதே துணியை வச்சு துடைச்சிருங்க. அப்போ ஒரே நேரத்தில் நம்ம எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிடலாம். இது ஒரு அருமையான டிப்பு. நல்லா எண்ணெய் பிசுக்கு வந்து நல்லாவே போகுது. அதே நேரத்தில் நல்லா பளபளன்னு இருக்கும். உங்களுடைய அடுப்பு புது அடுப்பு மாதிரியே இருக்கும். நீங்களே பாருங்களேன், இவ்வளோ அழுக்காக இருக்கிறது. அதுக்கப்புறம் எப்படி எப்படி க்ளீன் ஆகுதுன்னு நீங்களே பாருங்கள். எவ்வளோ எண்ணெய் பிசுக்கு வருதுன்னு பார்த்தீங்களா? டிப்புக்காண்டியே ஒரு 4-5 நாள் நான் வந்து க்ளீன் பண்ணாமல் வேறு வச்சுருந்தேன். நீங்கள் பாருங்கள். லைட்டாக இறுக்கி புழிஞ்சு தொடச்சிட்டு அப்புறம் ஒரு காஞ்ச துணி இருந்துச்சுன்னா தொடச்சி விட்ருங்க. உங்களுடைய அடுப்பு வந்து நல்லா பளபளன்னு போயிடும். முக பவுடரை வச்சு இப்படி க்ளீன் ஆகுதா அப்படின்னு உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா எனக்கே அந்த ஆச்சரியமாக இருந்துச்சு. செஞ்சு பார்த்தா நல்ல ரிசல்ட் வந்திருக்கு. அதோட தான் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். பாருங்கள், எவ்வளோ எண்ணெய் பிசுக்கு எவ்வளோ ஈஸியாக எடுத்துருக்குன்னு பாருங்கள். அந்த அடுப்புள்ளுக்கு உள்ளது ரொம்ப ஈஸியாகவே எடுத்திருக்கு. இந்த துணியை வந்து நம்ம ரீனு குளோரோக்ஸ் ஊற்றி ஊற வச்சுட்டா வேலை முடிஞ்சு போச்சு.
நம்ம முகத்துக்கு போடுற பவுட்ரு எவ்வளோ யூஸ் ஆகுது நீங்களே பாருங்கள். உங்களோட மேசை இல்லைண்டா கிச்சன் சமைக்கக்கூடிய இடம் சிங்கு பக்கத்துலாம் ரொம்ப எண்ணெய் பிசுனா ரொம்ப பிசு பிசுன்னு இருந்துச்சுன்னா லைட்டாக அந்த பவுடரை தொளிச்சு விட்டு காஞ்ச துணியை வச்சு நல்லா தேய்ச்சி விட்ருங்க. உங்களுக்கு அந்த இடம் வந்து அப்படியே பள பள பளன்னு நல்லாவே ஆயிரும். ஓகே, தண்ணியெல்லாம் அதுக்கு தேவையே இல்லை. காஞ்ச துணியை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து தேய்ச்சிட்டினாலே உங்களுக்கு நல்லா பள பளன்னு போயிடும். உங்களுக்கு பிசு பிசு தன்மை இருந்துச்சுன்னா போயிடும். அதே நேரத்தில் உங்களுடைய கரப்பாம்பூச்சி எறும்பு தொல்லைகளும் இந்த பவுடருடைய வாசத்துக்கு உங்களுக்கு வரவே வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு தடவைக்காவது கொஞ்சோண்டு பவுடர் இது இருக்கும், காலி காலி டப்பாவில் பவுடர் இருக்கும், அதை வச்சு கொஞ்ச நேரம் செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் தான் வேணும், ரொம்பலாம் தேவைப்படாது. கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இருந்தாலே போதும், க்ளீன் பண்ணிடலாம். சில நேரத்தில் வந்து மோதிரம் வந்து நம்மளுக்கு சிறுசாக போயிடும், ரெண்டு விரல் கொஞ்சம் பெருசாக போயிடும். அதனால் மோதிரம் நம்மளுக்கு சிறுசாக போயிடும். வாங்கையில் கொஞ்சம் லூஸாக தான் வாங்குவோம். சில நேரத்தில் நம்மளுக்கு போட முடியாது, ரொம்ப இறுக்கமாக இருக்கும். இந்த மோதிரம்லாம் வாங்கி ரொம்ப நாளாகிடுச்சு, கிட்டத்தட்ட ஒரு 28லேருந்து 30 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் சரியாகவும் இல்லை, வாங்கி ரொம்ப நாளாகிடுச்சு. அப்போ அதில் ரொம்ப இறுக்கமாக இருக்கும். அப்போ நீங்கள் அந்த விரலில் வந்து லைட்டாக பவுடர் லேசாக அப்படி தூவி விட்டுட்டு நீங்கள் வந்து மோதிரத்தை போட்டுக்கரலாம். எப்போ எப்படி பார்த்தாலும் நம்ம வெளியே போகும்போது பவுட்ரு முகத்துக்கு போட்டுக்கிட்டு தான் போவோம். அப்படி க்ரீம் மட்டும் போடுறவங்களா இருந்தால் கூட பவுட்ரு வீட்டில் இருக்கும். அவங்க வந்து இப்படி லைட்டாக அப்படி தடவிட்டு மோதிரத்தை போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாகவே வந்து உங்களுக்கு வலியே இல்லாமல் உங்களுக்கு வந்து அந்த மோதிரம் வந்து உள்ளுக்கு போயிடும். இந்த மாதிரி லைட்டாக பவுட்ரு தடவ வேண்டியது கையில் அப்படியே போட்டுடலாம். இறுக்கமாக இருக்கிறது நம்ம உங்களுக்கு கொஞ்சம் சாஃப்டாக போகும், அவ்வளோதான். ஓகே, அதே மாதிரி கலட்டும் போது இந்த இதே மாதிரி நீங்கள் செஞ்சுக்கரலாம். இல்லைண்டா வெளியே போய்ட்டு வந்து கண்டிப்பாக முகத்தை கழுவுவோம். அந்த டயத்தில் நீங்கள் வந்து சோப்பு போட்டு கூட கலட்டிக்கிறலாம். ஓகே, எவ்வளோ இறுக்கமாக இருக்குது பாருங்கள். ஆனால் இந்த மாதிரிலாம் மோதிரம் போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, ரொம்ப இறுக்கமாக போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதை பார்த்துக்கிறேங்க. ஓகே, நான் வந்து ரொம்ப நாளைக்கு முதல்ல வாங்கினது, அதனால் இதை மாற்றாமல் வச்சுக்கிட்டு இருக்கிறேன். எப்போவாவது போடுவேன், அவ்வளோதான். ஓகே, இப்போ வாங்க அடுத்த டிப்பு போகலாம். இந்த ஹேண்ட்பேக் உங்களுக்கு வந்து சின்ன டவல் கர்ச்சீப் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் உங்களுக்கு இந்த டிப்பு வந்து ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பழங்காலத்து டிப்பு. நம்ம எந்த ஹேண்ட்பேக்கை எந்த டவல் கொண்டுட்டு போகிறோமோ அதில் லைட்டாக பவுடரை பட்டும் படாமல் கொட்டணும், ரொம்ப கொட்டக்கூடாது. முகத்தில் துடைக்கும் போது பவுடர் படக்கூடாது. அந்தளவுக்கு லைட்டாக கொட்டி கையால் அடித்து விட்டுட்டு நாலாக மடித்து ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கிறோங்க. அப்போ நீங்கள் முகம் துடைக்கும் போது உங்களுக்கு நல்லா அந்த வாசம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம எல்லாருமே டிஷ்யூ பேப்பர் தான் வச்சு யூஸ் பண்ணுறோம். டவல் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா, கர்ச்சிப் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா ஆண்களும் சரி பெண்களும் சரி இந்த டிப்பை யூஸ் பண்ணிக்கிறலாம். உடம்புக்கு வந்து இந்த வாசங்கள்லாம் தேவைப்படும். சில நேரத்தில் நம்மளுக்கு ரொம்ப டயர்டாக இருக்கும். அப்போ நீங்கள் இதை எடுத்து நல்லா அப்படி முகத்தை தொடச்சினாலே உங்களுக்கு வந்து நல்லா ஒரு புத்துணர்ச்சி வரும். அதனால தான் உங்களுக்கு பிடிச்சமான வாசங்களை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறணும். ஓகேயா? இப்போ நம்ம சாக்ஸை வெளியே போட்டு போகிற சாக்ஸை நல்லா துவைச்செல்லாம் முடிச்சுட்டு என்ன செய்யும், கொஞ்சோண்டு பவுடர் பட்டு படாமல் லைட்டாக அப்படி பவுடர் போட்டு கையால் அப்படியே அடிச்சு விட்ருங்க. அடிச்சு விட்டு அப்படியே மடித்து வச்சுருங்களேன். நாளைக்கு வேலைக்கு போயிலையோ இல்லைண்டா வெளியே போயிலையோ நீங்கள் போட்டுக்கிட்டு போனீங்கன்னா சாக்ஸு உங்களுக்கு நல்லா ஒரு வாசமாக இருக்கும். அப்படியே ஃப்ரெஷ்ஷாக நல்லா ஒரு வாசமாக இருக்கும். இந்த வாசம் வந்து நம்ம எதுக்கு நம்ம வைக்கிறோம்னா, நம்ம பிடிச்சமான வாசத்தை இதிலெல்லாம் வச்சிடணும். அது வந்து உங்களுடைய சோம்பலை வந்து நீக்கும். ஓகே, அந்த வாசத்தன்மை வந்து கெடுதி கிடையாது, நம்மளுக்கு சோம்பலை வந்து நீக்கும். அதனால தான் நம்மளை வந்து பிடிச்சமான வாசத்தை நம்ம எப்போவுமே யூஸ் பண்ணணும். பவுடராக இருந்தாலும் சரி, செண்டாக இருந்தாலும் சரி, அத்தராக இருந்தாலும் சரி, க்ரீமாக இருந்தாலும் சரி, சோப்பு ஷாம்பு எதாக இருந்தாலும் சரி, நம்மளுக்கு பிடிச்சமான வாசத்தை யூஸ் பண்ணிடணும். இது வந்து நம்மளுடைய உடம்புக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கும். ஓகே, அதே மாதிரி தான் நம்முடைய சப்பாத்து.
இந்த சப்பாத்து வந்து நான் வெளியே போட்டு போயில போடுற சப்பாத்து ஷூ. ஓகேயா? இது ரொம்ப சாஃப்டான ஒரு ஷூ தான், ரொம்ப ஒரு கடினமாலாம் இருக்காது, ஈஸியாக இருக்கும். ஸ்லிப்பர் போடுறதுக்கு இந்த மாதிரி சப்பாத்து போட்டுட்டு போனோம்னா நம்மளுடைய காலுகளுக்கு வந்து கொஞ்சம் பாதுகாப்பு, விரல் கிரல் எல்லாம். அது நம்ம வந்து இப்போ வாரத்துக்கு ஒரு தடவை, 2 வாரத்துக்கு ஒரு தடவை யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணலாம். அது உங்களுக்கு நல்லா ஒரு வாசமாக இருக்கும். பூச்சி, வண்டு, எறும்பு, கரப்பாம்பூச்சி, பாய்ச்சை எதுவுமே அது இந்த ஷூக்குள்ளே போகாது.
கொஞ்சமாக பவுடர் டிஷ்யூ பேப்பரை வச்சு சுற்றி இந்த 2 ஷூ உள்ளுக்கும் வச்சுருங்க. வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லா வாசத்துக்கு வாசமாக இருக்கும். பூச்சிகளும் உங்களுக்கு வந்து கிட்டால வராது. நீங்கள் தைரியமாக எடுத்து போட்டுக்கிட்டு போகலாம். போடும்போது கரை எடுத்து வர வேண்டியதான். அதே மாதிரி தான் டிஷ்யூ பேப்பர்லேருந்து கொஞ்சோண்டு பவுடரை வச்சு நீங்கள் பீரோ, துணி பீரோ இல்லைன்னா ஷூ ராக்கு எல்லாத்துலேயும் வச்சு விட்டீங்கனாலே உங்களுக்கு அந்த வாசம் நல்லா கம கமன்னு இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள்.
அடுத்த டிப்பு வந்து நீங்கள் கவரிங் பொருள், கல் சம்மந்தப்பட்டது, கவரிங்காக தங்கமாக, தோடு, காப்பு இதெல்லாம் நீங்கள் கொஞ்சமாக பவுட்ரு போட்டு நல்லா ஒரு உழுக்குலுக்கி மூடி வச்சுருங்களேன். உங்களுடைய கல் காப்பு, தோடு எல்லாமே நல்லா ஒரு பளபளப்பு தன்மை நல்லாவே இருக்கும். கவரிங்காக இருந்தால் இந்த கருத்துலாம் சில நேரத்தில் போயிடும், அதெல்லாம் போகாது. ஓகே, எப்போவுமே உங்களுக்கு நல்லா சூப்பராகவே இருக்கும். இந்த டிப்பு ரொம்ப பேருக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக்காக சொல்லுங்கள். கொஞ்சம் பவுடர் நம்ம இயற்கையாக விபூதிகள்லாம் போடுவோம். விபூதிக்கு பதிலாக நீங்கள் வந்து இந்த மாதிரி முகத்துக்கு போடுற பவுடரை கொஞ்சமாக போட்டு கல் ஜாமானில் நீங்கள் உலுக்கி வச்சுட்டீங்கனாலே உங்களுக்கு அந்த கல் வந்து கருக்காது, நல்லா பளபளன்னு இருக்கும். தோடு, காப்பு எதாக இருந்தாலும் நீங்கள் வந்து கவரிங் பொருளுக்கு இப்படி போடலாம், தங்க பொருளுக்கும் நீங்கள் போடலாம். ஓகே, இன்றைக்கி போட்டிருக்கிற பதிவு எந்த அளவுக்கு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்ட்டு முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே உங்களுக்கு என்ன டிப்பு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.